வணக்கம். தமிழ்நாட்டிலேருந்து ஜார்க்கண்ட் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு நம்ம இன்னைக்கு பேருந்தில் பயணம் பண்ண போகிறோங்க. ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை இது எல்லாத்தையும் உங்களால் ஒரே இடத்துல பார்த்துட முடியும்னு சொன்னால் நம்ப முடியுதுங்களா? உங்ககிட்ட 50 ரூபா இருந்தால் போதுங்க, இது அத்தனையுமே ஒரே இடத்துல பார்க்கலாம். இயற்கைக்கு கொஞ்சமும் பஞ்சமே இல்லாமல் இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு அழகான இடத்துக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். இது எங்கே இருக்குது, இது என்ன பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். நம்ம இன்னைக்கு எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஊர் பேரை சொன்னால் போதும் எங்கன்னு கண்டுபிடிச்சிடுவீங்க. நம்ம இப்போது chinnamanurல இருக்கோங்க. நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கன்னு. நமக்கான பேருந்து வந்துருச்சுங்க. chinnamanurலேருந்து megamalai வரைக்கும் நம்மளோட பயணம் இன்னைக்கு இருக்க போகுது. ஏற்கனவே பேருந்து சரியான கூட்டத்தில் வந்திருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா cumbumலேருந்து வருதுங்க. அதனால தான் சரியான கூட்டமாக வந்திருக்கு. இடமே கிடைக்கல. அங்கேயே எப்படி இப்படின்னு சொல்லி இடத்த பிடிச்சி வச்சுருக்கோம். chinnamanurலேருந்து வெண்ணையார் வரைக்கும் 46 ரூபா வந்து பயண கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. இந்த பேருந்து இன்னைக்கு iravangalar வரைக்கும் போகலைங்க. ஏன்னா பெரிய பேருந்து வந்திருக்கு. சின்ன பேருந்தாக இருந்தால் iravangalar போகுமா? எஃப்சி போனதுனால இந்த பேருந்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்றாங்க. இது பின்னாடியே இன்னொரு 1.5 மணி நேரத்தில் இன்னொரு பேருந்து வருமா, அதில் போங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நம்மளோட பயணத்திட்டம் இன்றைக்கி எப்படி அமைய போகுது என்னன்னு எதுவுமே தெரில. பார்ப்போம் எப்படி போகிறோம் அப்படின்னு. theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திராட்சை ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. அதிகமான அளவுக்கு வந்து திராட்சை வந்து பயிர் பண்ணுவாங்க. இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே திராட்சை தோட்டம் தான். நம்ம megamalai போகிறதுக்கான சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. முன்னாடியை விட இப்போ சோதனை சாவடியில் கட்டுப்பாடுகள் ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தியிருக்காங்க. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க.
இது பெரிய பேருந்து அப்படின்றதுனால ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குங்க. கொண்டை ஊசி வளைவு வந்த உடனே ஏற்ற முடியாமல் பின்னாடி நம்ம வாகனத்தை எடுத்து இப்போ திரும்பவும் முன்னாடி எடுத்து போயிட்டுருக்காங்க. பெரிய வாகனங்கள்லாம் நீங்கள் இந்த பகுதிக்கு பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பயணம் பண்ணுங்கள். ஏன்னா சாலை ரொம்ப ரொம்ப குறுகலான சாலைங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து கொண்டை ஊசி வளைவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். மொத்தமாக 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குங்க சின்னமனூர்லேருந்து நம்ம ஹைவே டேம்ஸ் போகிற வரைக்கும். megamalai அப்படின்னு தானே சொன்னோம். இது என்ன ஹைவே டேம்னா, megamalaiன்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த பகுதிக்கு போக முடியாது. ஹைவே டேம்னு போட்டு வந்தால் மட்டும்தாங்க இந்த பகுதிக்கு நீங்கள் வந்து போக முடியும். மலை ஏறி கொஞ்ச தூரத்திலே நமக்கு இங்கே ஒரு தங்கும் விடுதியை பார்க்க முடியுது. இந்த பகுதியில் அதிகமான தங்கு விடுதிகள்லாம் கிடையாதுங்க. ரொம்பவே கம்மியான தங்கு விடுதிகள் தான் இருக்குது. பெரிய பேருந்தில் பயணம் பண்ணுறோன்ற பேர் தெரிஞ்சு போயிடுச்சு, ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு. ஏன்னா இந்த பகுதியில் பெரிய வாகனம் பயணம் பண்ண முடியாது. நம்மளுடைய பேருந்து பழுதாயிடுச்சுங்க. இன்ஜின் ரொம்ப சூடாகி மலையில் மேலே ஏறவே முடியல. அதனால தான் நிறுத்தி போட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. சரியான கொதி கொதிக்குதுங்க. என்ன பண்ண போகுதுன்னு தெரில. எப்படி நம்ம இன்னும் வந்துட்டு 10-15 கிலோமீட்டர் நம்ம மேலே போகணும் highway dam போகிறதுக்கே. எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஏன்னா மேட்டில் வந்து ஏற்ற முடியலங்க. அதனால் கொஞ்சம் தூரம் வந்துட்டு ஏறி அங்கே போய் ஏறிக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா வண்டியை வந்து எடுத்துட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. எப்படி நம்மளை கொண்டு போய் ஹைவே டேமில் கொண்டு போய் விட போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா இன்னும் வந்து 5 கொண்டை ஊசி வலைகள் இருக்குது. இதை கடந்தால் தான் நம்ம மேலே போக முடியும். இங்கே பாருங்க, திரும்பவும் எப்படி போகுது பாருங்க. அப்படியே ஆமை மாதிரி போகுதுங்க. திரும்பவும் நிற்க தான் போகுது. திரும்பவும் நின்றுடுச்சு. ஆனால் என்ன ஒன்று, அங்கங்கே ஒரு வியூ பாயிண்ட் கிட்ட வந்து நிறுத்திடுறாங்களா, எல்லாம் ஜாலியாக வந்துட்டு போய் ஃபோட்டோ எடுத்து நிற்கிறாங்க. திரும்ப நின்றுச்சுங்க. ஏற்ற முடியலங்க, மேடாக இருக்குல்ல, அதனால் வந்து இன்ஜின் சூடாயிடுச்சு அப்படின்றதுனால வண்டி ஏற மாட்டேங்குது.
உனக்கு என்ன வலிக்குண்டா?
திரும்ப ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பேருந்தை வந்து எடுத்துட்டாங்க. நமக்கு வந்ததே 9:50க்கு தாங்க சின்னமனூர்லேருந்து எடுத்தது. இப்பயே மணி பார்த்தீங்கன்னா 12:45 ஆயிடுச்சு.
வண்டி நின்று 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 பொறுமையாக போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் இறக்கம் வந்துடுமா, அதனால் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஓட்டுறான்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துட்டெல்லாம் உங்களுக்கு காட்சிகள் எல்லாமே அப்படியே மாற ஆரம்பிச்சிருச்சு. chinnamanur இல் வெய்ய சுட்டி எரிச்சுது. இங்கே பாருங்க, அப்படியே ஜிலு ஜிலு ஜில்லுன்னு லேசாக காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. நம்ம தேயிலை தோட்டத்துக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டோம். சாரலும் அப்படியே மெல்ல போட ஆரம்பிச்சிட்டு. மழையை கணக்கு பண்ணி தான் நம்ம பயணத்தை ஆரம்பிச்சிருந்தோம். நம்மளை ஏமாத்தலை, மழை அப்படியே லேசாக தூர ஆரம்பிச்சிருச்சு. megamalai யில் சுற்றி பார்க்கறதுக்கு அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மகாராஜா மெட்டுன்னு ஒரு பகுதி இருக்குங்க. அது கொஞ்சம் உயரமான பகுதி. மேகங்கள் வந்து நம்ம கையிலேயே வந்து தவழ்ந்து போகிற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. அது தவிர வேறு சுற்றி பார்க்கறதுக்கான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டரும் இந்த பறந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த தேயிலை தோட்டம் தாங்க. எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு வந்து அப்படியே அழகு அப்படியே கொட்டி கிடக்குங்க. இங்கே பாருங்கள் என்ன மழை பெய்யுதுங்க, சரியான மழை பெய்யுதுங்க. இந்த பகுதியெல்லாம் அப்படியே பாருங்கள். இதை பார்க்குறப்ப உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள், இது வந்து megamalaiன்னு சொல்லுவீங்களா இல்லை வால்பாறைன்னு சொல்லுவீங்களா? திடீர்னு பார்த்தா ஏதோ நம்ம வால்பாறையிலே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா வால்பாறையில் தான் இந்த மாதிரி அட்ட மழை பெய்யும். அதே மாதிரியே அட்ட மழை வந்து நம்ம megamalaiயில் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சொர்க்கங்க இந்த பகுதி. எப்பா பயங்கரமாக இருக்குங்க. ஒரு வழியாக நம்ம highway dam வந்துட்டோம். 10 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ மணி 1 மணி ஆயிடுச்சு. 3 மணி நேரமாக 25 கிலோமீட்டர் வந்துட்டுருக்கோங்க. இதுதான் வந்து highway dam. இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு தேநீர் கடை ஒன்று இருக்கும். அங்கே வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நிறுத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அணையோடைய கதவணை பகுதிங்க. அணை வந்து முழு கொள்ளளவுலாம் வந்து எட்டலை, பாதியில் தாங்க இருக்குது.
நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த megamalai அப்படின்ற பகுதியும் நம்ம மாஞ்சோலை அப்படின்ற பகுதியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் மாஞ்சோலையில் நம்ம பயணம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் இப்போ வெளியேற்றிட்டு இருக்காங்க. ஒரு தடவையாவது நம்மளும் மாஞ்சோலை திரும்ப போயிடணும்னு சொல்லி நிறைய பயணத்தை வந்து திட்டமிடுறோம். ஆனால் அனுமதின்றது கிடைக்கவே மாட்டேங்குது. இங்கே வந்து ஒரு உணவு இடைவெளிக்காக நிறுத்தியிருக்காங்க. நீங்கள் megamalai வரீங்க அப்படின்னா இந்த பகுதியில் வந்துட்டு ஒரு தேநீர் கடையும் உணவகமும் இருக்குங்க. அங்கே கண்டிப்பாக வந்துட்டு சாப்பிட்லாங்க. எந்த நேரம் வந்தாலும் உங்களுக்கு உணவு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. வாங்க, நான் உங்களுக்கு அந்த கடையை போய் பார்க்குறேன். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த பகுதி வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்களேன். இந்த இடத்துல கடை இருக்குங்களா, கடைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அணை இருக்கும். நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டே அழகாக அணையை பார்த்துட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க இந்த பகுதி. மழை சாரல் வேறு அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்குங்களா, இதமாக இருக்குது. ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுவோமா? தேநீர் ஒன்று வாங்கியாச்சுங்க. இங்கே எப்போ வந்தாலுமே வந்து உணவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ தான் கேட்டோம். அதனால் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து சாப்பிட்டுக்குங்க. இந்த கடையை விட்டிங்கன்னா இன்னொரு கடை இருக்குங்களா. இந்த ரெண்டு கடையிலையுமே உங்களுக்கு உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வண்டி வருது.
Thank you. Support பண்ணுங்க friends.
இதுதான் theni காடு பள்ளி.
Support support.
megamalai.
Megamalai.
இதை அப்படியே கட் செஞ்சிருவாங்க.
நம்ம கூட பேருந்தில் பயணம் பண்ணிட்டு வந்தவங்க அங்கே தேநீர் கடையில் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு டீ ஃபேக்ட்ரி இருக்குங்க. அங்கே சுற்றி பார்க்கறதுக்கும் அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பற்றி விசாரிக்கிறதுக்காக தான் வந்து போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய megamalaiயில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டீ ஃபேக்ட்ரி அந்த ஒரு பகுதி மட்டும்தாங்க. அந்த டீ ஃபேக்ட்ரி வந்து வால்பாறையிலையும் இருக்குங்களா, அதே மாதிரி உங்களுக்கு ஊட்டிலையும் இருக்குது, மூணார்லேயும் இருக்குங்களாங்க. அது ரொம்ப பெரிய நிறுவனம் அப்படின்னு சொன்னாங்க. நிறுவனத்து பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். இந்த megamalaiயில் மொத்தமாக 3 அணைகள் இருக்குங்க. முதல்ல நம்ம பார்த்தது வந்துட்டு highway dam பார்த்தோங்களா. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மணலாறு அணையை வந்து பார்ப்போங்க. அதுக்கு அடுத்து வந்து iravangalar அணைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம பேருந்தில் பயணம் பண்ணுறப்போ iravangalar அணையை வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் மணலாறு அணையை வந்து நம்மளால் பார்க்க முடியுங்க. இப்போ நம்ம மணலாறு அணைக்கு தான் போயிட்டுருக்கோம்.
நீங்கள் megamalaiக்கு எப்போ சுற்றி பார்க்க வரலான்னா ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பிப்ரவரி மாதத்துக்கு இடைப்பட்ட இந்த 5 மாதத்துக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த சமயத்தில் தாங்க இங்கே மழை பெய்யுமா, பார்க்கவே இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. மேகங்கள்லாம் வந்து நம்ம பக்கத்துலேயே பார்க்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே மழை, சரியான மழைங்க. பயங்கர கனமழையாக பெஞ்சிட்ருக்கு. இங்கெல்லாம் வந்து சாலையே தெரியல, அந்த அளவுக்கு மோசமாக பெஞ்சிட்ருக்கு. நம்ம இப்போ மேல் மணலாறு அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து மணலாறு பகுதிங்க. இந்த பாலம் ஜெய்பீம் படத்தில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்கங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்ட ஒரு பகுதிங்க. இங்கே நிறைய பகுதிங்க வந்து தடை செய்யப்பட்ட பகுதிங்க. உங்களுக்கு உள்ள அனுமதி தரவும் மாட்டாங்க, ஃபோட்டோ கூட எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பகுதிக்குள்ளே தான் இப்போ நம்ம நுழைய போகிறோம். பேருந்தில் சரியாக வந்து 4லேருந்து 5 கிலோமீட்டர் தடை செய்யப்பட்ட பகுதி வழியாக வந்து மக்களை ஏற்றிக்கிட்டு அது வரும். பேருந்தில் போனால் மட்டும்தான் இந்த பகுதியை நீங்கள் பார்க்கவே முடியும். வேறு எதுலேயுமே உங்களுக்கு வந்து அனுமதின்றது கிடையாதுங்க. இந்த பாலத்தில் ஒரு பகுதியாக உள்ளே போயிட்டு நம்ம வேற ஒரு பகுதியாக வெளில வந்திருக்கோம். ஆனால் போகிறப்ப மழை இல்லை, வரப்போ சரியான மழை பெஞ்சிகிட்ருக்கு. மழையில் சாலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்குங்க. நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா திடீர்னு நீர்வீழ்ச்சிலாம் வந்து உருவாயிருக்கு. இதெல்லாம் வந்து நீர்வீழ்ச்சிலாம் கிடையாதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு உருவான ஒரு நீர்வீழ்ச்சி. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஓட்டுநர் ரொம்பவே சிரமப்பட்டு தாங்க வந்து பேருந்தை இயக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரிய பேருந்துன்றதுனால ரொம்ப சிரமமாக இருக்குங்க அவங்க ஓட்டுறதுக்கு.
இங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே ஆறு மாதிரி ஓடுது. திடீர் திடீர்னு உருவான இந்த அருவிங்கெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுது. இந்த சாலையிலேயே நம்ம பார்க்குறப்ப பாருங்களேன், எத்தனை இடத்துல தெரியுதுன்னு. எல்லாமே வந்து தேயிலைக்கு இடையில வந்து அழகாக ஒடியாருதுங்க. பார்க்கவே நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ வெண்ணையார் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு நெருங்கிட்டோங்க. அதோட இந்த பேருந்து வந்து நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பேருந்தில் பயணம் பண்ணி தான் iravangalar போக போகிறோம். இப்பயே வந்து மணி 3 ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ வெண்ணையார் அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டோங்க. இதோட இந்த பேருந்து வந்து நிறுத்திடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ணி iravangalar போகிறோம் இல்லைங்களா, அந்த சாலையானது ரொம்ப ரொம்ப குறுகலான சாலைங்களா. சிறிய ரக வாகனங்கள் மட்டும்தான் அதில் வந்து பயணம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சாலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நமக்கு வந்து பயணத்திட்டம் எப்படி இருந்ததுன்னா, நம்ம iravangalar போயிட்டு மகாராஜா மெட்டு போயிட்டு திரும்ப இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, அந்த பேருந்தில் பயணம் பண்ணி நம்ம கீழே இறங்கிடலாம் அப்படின்னு தாங்க நம்ம கணக்கு பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ இந்த பேருந்தே 3 மணிக்கு தான் வந்திருக்கு. இங்கேருந்து மகாராஜா மெட்டு போகணுன்னா 3 கிலோமீட்டர் நடந்து போகணும். நம்மளுடைய பயணத்திட்டத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு சொதப்பிடுச்சு. இந்த இடத்துட்ட வந்து ஒரு ஆரம்ப பள்ளி ஒன்று இருக்குங்க. நம்மளுடைய அடுத்த பேருந்து வந்துடுச்சுங்க, சின்ன ரக பேருந்து. இதில் இப்போ பயணம் பண்ணி இப்போ iravangalar வந்து நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வெண்ணையார்லேருந்து இந்த இரவங்கலாருக்கு சுமார் வந்து 5 கிலோமீட்டர் இருக்குங்க. இது டீ எஸ்டேட்டுக்கு உள்ளேயே வந்து பயணம் பண்ணி நம்ம போகுதுங்க. இதுதான் வந்து கடைசி இடம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த megamalaiக்கு பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய சாலைகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமான சாலைகளாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்ணையார் வரைக்குமே வந்து சாலை போட்டிருக்காங்க. இன்னும் வெண்ணையார்லேருந்து இந்த இரவங்கலாருக்கு மட்டும் சாலையை போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. அதுதான் வந்து ஓட்டுநரும் சொன்னாங்க. வெண்ணையார்லேருந்து நம்ம பயணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பகுதிகள்லாம் பாருங்களேன், அப்படியே எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு.
நீங்கள் megamalaiக்கு பேருந்தில் சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மொத்தமாக 4 பேருந்துகள் தாங்க இயக்குறாங்க. அதுலேயும் வந்து 3 பேருந்துகள் மட்டும்தான் மேலே போயிட்டு திரும்ப வர்றது. ஒரு பேருந்து வந்து 6:30 மணிக்கு வந்து இயக்கக்கூடிய சின்னமனூர்லேருந்து இயக்கக்கூடிய அந்த பேருந்தானது மேலேயே போட்டுருவாங்கங்க, திரும்ப வந்து கீழே வராது. உங்களுடைய சொந்த வாகனங்களில் நீங்கள் இந்த பகுதிக்கு சுற்றி பார்க்க போகிறப்ப காலையில் 6 மணிக்கெலாம் நீங்கள் பயணம் பண்ண ஆரம்பித்து இரவு 6 மணிக்குள்ளே நீங்கள் கீழே வந்துடணுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை சோதனை சாவடியில் வந்து உள்ளே விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பயணத்தை வந்து திட்டமிட்டுக்கோங்க. நம்ம இந்த பேருந்தில் பயணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு மொழி பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பயணம் பண்ண அந்த பேருந்தில் வந்து பெரும்பான்மையானவங்க எல்லாருமே சுற்றுலா பயணிகள் மட்டும்தான் வந்திருந்தாங்க. அதனால் நமக்கு அந்த பேருந்தில் எந்த விதமான வித்தியாசமாக தெரியல. அதே சமயம் இந்த பேருந்தில் பயணம் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஏதோ நம்ம வந்து வட மாநிலத்தில் பயணம் பண்ணுற மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. அதான் நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டப்போ தாங்க வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இங்கே தமிழ்காரவங்க எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவுக்கு வட மாநிலத்தை சேர்ந்த ஜார்க்கண்ட் மக்கள் வந்துட்டு இங்கே அதிகமாக இருக்காங்களாம். தேயிலையில் பணிபுரியறதுக்காக அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்காங்கங்க. ஒரு விஷயம் நல்ல விஷயம் என்னென்னா, தமிழ்காரவங்க எல்லாரும் படிச்சுட்டு வேறு வேலைங்களுக்கு பெரிய பெரிய வேலைங்களுக்கு போயிட்டாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஆனால் இங்கே மக்கள் என்ன சொல்கிறாங்க, நம்ம கூட இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அதிகமாகிட்டதுனால, ஜார்க்கண்ட் மக்கள்லாம் அதிகமாகிட்டதுனால நமக்கு வந்து ஏதோ நம்ம ஊர்லேயே வந்து நம்ம அந்நியப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 20 நிமிடம் பயணம் பண்ணி நம்ம இப்போ iravangalar அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து பேருந்து நிற்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த அரை மணி நேரத்தில் போயிட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிறது என்ன இருக்குது அப்படின்றத வேணால் சுற்றி பார்த்துட்டு வருவோம். நம்ம பயணமாக திட்டமிட்டு இருந்தது மகாராஜா மெட்டு வரைக்கும் போயிட்டு இந்த பேருந்தில் வரலான்னு, ஆனால் எல்லாமே மாறிடுச்சு.
இந்த இடம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பேருந்து நிறுத்தி வச்சுருக்க இடத்த பாருங்கள், எந்த மாதிரி இருக்குன்னு. இந்த பகுதி தாங்க கடைசி பகுதி. இதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு எல்லை வந்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து Kerala எல்லை வந்து ஆரம்பிக்குங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பேருந்து நிலையம் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரம்ப தொடக்கப்பள்ளியும் ஒன்று இருக்குங்க. இன்னும் 2 கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குங்களா. அது வந்துட்டு Kerala மாநிலத்தோடது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து சாலை வசதிகள் அப்படின்றது கிடையாதுங்க, நடந்து தான் போகணும். உங்களுக்கு kumily யிலேருந்து நடந்தே வந்து இந்த பகுதிக்கு வந்துடுவாங்களாங்க நம்ம வனத்துறை அதிகாரிகள் எல்லாமே. ஆனால் நம்ம வந்து போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இங்கே வந்து முழுவதுமே தேயிலை மட்டும்தாங்க. தேயிலை மட்டுமே நம்பி தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வாழ்ந்துட்டுருக்காங்க. இங்கேயே நிறைய இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த குடியிருப்பு எல்லாமே வந்து ஜார்க்கண்ட் மக்களோட குடியிருப்பு. இங்கே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த பகுதிக்கெலாம் நீங்கள் வரப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக வாங்க. ஏன்னா இங்கே வனவிலங்குகள்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க. யானை, சிறுத்தை இதெல்லாம் வந்து அடிக்கடி உங்களால் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் ரொம்பவே கவனமாக வந்து இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட என் படிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.